இன்னும் கோ லைவ் கொடுக்கலையா?
கொடுத்துட்டேன். வணக்கம் Vasudevan, Coolking UPVC windows and doors. வாழ்க்கையில் நம்மால் இயன்றதை செய்வோம் என்ற ஒரு நோக்கத்தோடு தொடங்கப்பட்டது தான் இந்த Coolking UPVC windows and doors. இயற்கையை பாதுகாக்கணும், மரங்களை வெட்டுவதை தடுக்க வேண்டும், மக்களுக்கு யூபிவிசி பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தி மரத்திற்கு மாற்றாக ஜன்னல் மற்றும் கதவுகளை பயன்படுத்துவதன் மூலம் கட்டுமானத் துறையில் ஒரு மாபெரும் புரட்சியை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் 3 ஆண்டுகளுக்கு முன் துவங்கப்பட்ட இந்த Coolking UPVC windows and doors இந்த பிராண்ட் இன்று தமிழகத்தில் நம்பர் 1 பிராண்டா வளர்ந்திருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ நிறுவனங்கள் இந்த யூபிவிசியை விற்பனை செய்தாலும் Coolking UPVC windows and doors மற்ற நிறுவனங்களிலிருந்து எப்படி வித்தியாசப்படுகிறது? மற்றவர்களால் செய்ய முடியாத விஷயத்தை எங்கள் நிறுவனம் எவ்வாறு செய்கிறது? குறிப்பாக ஒவ்வொரு தொழில் செய்கிறவரும் தனக்கு ஒரு காம்படிட்டர் உருவாக வேணாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆனால் எங்கள் நிறுவனம் இளைஞர்களுக்கும் படித்த பட்டதாரிகளுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் ஒரு தொழில் வாய்ப்பையும் வேலை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் அவர்களை முறையாக வழிநடத்தி அதன் மூலம் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிரமம் இல்லாமல் ஒரு தொழில் செய்து நஷ்டமே வராத ஒரு தொழிலாக இன்று சந்தையில் உள்ள இந்த UPVC ஜன்னல் மற்றும் கதவு விற்பனையில் அவர்களை இணைத்துக் கொள்வதின் மூலம் எதிர்காலத்தில் அவர்கள் சிரமம் இல்லாமல் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுவார்கள் என்ற ஒரு நோக்கத்துல பல்வேறு திட்டங்களை நம்ம உருவாக்கினாலும் ஒரு 3 லட்சம் ரூபாய் முதலீட்டில் மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை மக்களிடையே கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இது எப்படி சாத்தியம், இவரால் இது முடியுமா, இது ஒரு ஏமாற்று வேலையா, இப்படியெல்லாம் சிந்திப்பார்கள். கமெண்ட் நிறைய போட்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, எங்கள் நிறுவனம் உங்களை பொறுத்த வரைக்கும் பணத்தை நேரடியாக முதலீடு பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றதில்லை. இந்த தொழிலை பற்றி முழுமையாக நீங்க தெரிஞ்சுக்குங்க. நேர்ல சந்தித்து ஃபேக்டரியை பார்த்து இந்த தொழில் வாய்ப்பை பற்றி முழுசா கேட்டறிந்து இந்த வியாபாரத்தை உங்களால் செய்ய முடியுமா, இந்த வியாபார வாய்ப்பின் மூலம் உங்கள் வாழ்வை மேம்படுத்திக் கொள்ள முடியுமா, எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்த இந்த நிறுவனத்தோடு இணைந்து உங்களால் பயணிக்க முடியுமா, இது உங்களுக்கு தகுதியான தொழில்தானா என்பதையெல்லாம் கேட்டறிந்து பார்த்து தெரிந்து இந்த தொழிலை நீங்க ஆரம்பிங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு 3 லட்சம் ரூபாய் முதலீடு போட்டு இன்னைக்கு ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கிறது எளிதான விஷயம் இல்லை. ஆனால் எங்கள் நிறுவனம் படித்த இளைஞர்கள் பட்டதாரிகளுக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் நீங்கள் முதலீடு செய்தால் உங்களுக்கு தேவையான அலுவலகத்திற்கு தேவையான table, chair, computer, board, GST, உங்கள் அக்கௌண்ட் சாஃப்ட்வேர் டேலி பிரைம், இது எல்லாமே எங்கள் நிறுவனம் முன்னின்று உங்களுக்கு செய்து கொடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் விற்பனை வாய்ப்புக்கு தேவையான கேட்லாக்கு, விசிட்டிங் கார்டு, சாம்பிள் டிஸ்பிளே எல்லாமே நம்ம செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு தேவையான அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை நம்ம பண்ணுவோம். அதாவது மார்க்கெட்டிங் நம்ம பண்ணும்போது உங்கள் ஊரும் உங்களுடைய எண்ணும் நாங்கள் பதிவேற்றம் செய்தால் பார்க்கும் வாடிக்கையாளர்கள் அவர்கள் தேவைக்கு உங்களை தொடர்பு கொள்வார்கள். அவர்களை நீங்கள் நேரில் சந்தித்து நமது விலைப்பட்டியலை கொடுத்து நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தால் போதும். தமிழ்நாட்டில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 26 ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம். சுற்றி சுற்றி ஃப்ரான்ச்சைசியில் இருக்குது. டைஅப்பில் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் தொழில் வாய்ப்பை மேம்படுத்தவும் அவர்கள் நமக்கு வந்து ஜாப் ஒர்க் செய்து தரவும் தயாராக இருக்கிறார்கள். அதனால் நமது நிறுவனம் உங்களுக்கு தேவையான தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் உள்ள மற்ற, அதாவது நம்மகிட்ட இல்லாம இந்த யூபிவிசி தொழிலை செய்பவர்களுக்கு இந்த யூபிவிசி சேனல், அதாவது நம்ம சேனலும் மேனுஃபேக்சர் பண்றோம், அந்த சேனலை விற்பனை செய்யலாம். நீங்க ஜன்னல் மற்றும் கதவுகளை ஆர்டர் எடுத்தா நீங்க அந்த ஆர்டரை நாமளே முன்னின்று செய்து கொடுப்போம். உங்களுக்கு ஒரு டீசென்டான மார்ஜின் நம்ம கொடுப்போம். அந்த பில்டிங்க்கு தேவையான வாடகை நமது நிறுவனம் செலுத்தும். கரண்ட் பில் நம்ம நிறுவனமே கொடுத்துரும். அடிஷ்னல் ஸ்டாஃப் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தால் அவர்களுக்கு சம்பளமும் நாம கொடுத்துருவோம். இப்படி எல்லா வாய்ப்புகளையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து, உங்களுக்கு தேவையான வசதிகளை உருவாக்கி கொடுத்து, உங்களுக்கு தேவையான பயிற்சிகளை அளித்து இந்த வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலம் வாழ்நாள் முழுவதும் அந்த பகுதியில் நீங்கள் ஒரு விற்பனை முகவராக நீங்கள் செயலாற்றுவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறோம். இன்னைக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைத்தால் கூட நண்பர்களால் ஒரு சில பண உதவிகளை மட்டும்தான் செய்ய முடியும், தொழில் உதவிகளை செய்ய முடியாது. ஒரு கிராமத்திலிருந்து இந்த திருப்பூருக்கு வந்து தொழில் ஆரம்பித்து இன்று ஒரு நல்ல வளர்ச்சி கண்ட நான் கிராமத்தில் உள்ள இளைஞர்களுக்கு முறையான வழிகாட்டி அவர்களையும் ஒரு தொழிலதிபர்களாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு 2021 இந்த சிறு குறு நடுத்தர தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி அதன் மூலம் இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பித்தேன். பல்வேறு தொழில் வாய்ப்புகளை ஆரம்பித்த நாங்கள் இந்த யூபிவிசி தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை கண்டிருக்கிறோம். இந்த தொழிலை தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களிற்கும், குறிப்பாக கட்டுமானத்துறை மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்துள்ளது. நமது பகுதிகளில் வீடு வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. பழைய வீடு இடிக்கப்பட்டு புதிய வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த எல்லா வீட்டுக்குமே அப்படிங்கிறது ஜன்னல் மற்றும் கதவுகள் தேவைப்படுகிறது. அதனால் உலக தரத்தில் 25 வருட வாரண்டியுடன் இன்று தயாராகும் ஒரே brand Cool King UPVC windows and doors.
இந்தியாவில் வேற எந்த பிராண்டும் 25 வருஷ வாரண்டி இல்லை. 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு. எங்களுக்கு உற்பத்தி விலைக்கே உங்களுக்கு நாங்கள் தயாரித்து கொடுப்பதால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபம் சிதறாமல் முழுமையாக கிடைக்கும் வகையில் திட்டத்தை வடிவமைத்திருக்கிறோம். அதனால் 3 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து UPVC தொழிலில் உங்களை இணைத்து கொண்டால் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நீங்கள் தொழில் செய்யலாம். இயந்திரம் வாங்க தேவையில்லை, மார்க்கெட்டிங் டீம் போட வேண்டிய அவசியம் இல்லை, பெரிய ஒரு அக்கௌண்ட்ஸ் டீம் தேவையில்லை, தொழிற்சாலைக்கு வாடகை கொடுக்க வேண்டியதில்லை, இயந்திரங்களுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் தர வேண்டியதில்லை, மாதா மாதம் கரண்ட் பில் கட்ட வேண்டியதில்லை, டெலிவரிக்காக தனியாக ஒரு ஆட்டோ ஆப்ரேட் பண்ண வேண்டியதில்லை. இப்படி எந்த சிரமமும் இல்லாமல் 3 லட்சம் ரூபாய் முதலீட்டில் UPVC ஜன்னல் மற்றும் கதவுகளை விற்பனை செய்யும் மிகப்பெரிய ஒரு சாதனையை நாங்கள் உருவாக்கி கொடுக்கிறோம். எங்கள் வழிகாட்டுதலில் உங்கள் முதலீட்டை நீங்கள் செய்தால் எதிர்காலத்தில் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நீங்கள் தொழில் செய்ய முடியும். அப்படி நீங்கள் இந்த 3 லட்ச ரூபா முதலீடு போட்டீங்க, உங்களுக்கு இந்த தொழில் ஒத்து வரல, இல்லை இந்த தொழிலை உங்களால் செய்ய இயலவில்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டால் குறைந்தபட்சம் ஓராண்டு காலம் நீங்கள் பயணிக்க வேண்டும். அந்த ஓராண்டிற்கு பின் நீங்க இந்த தொழிலை கைவிட நினைத்தாலோ அல்லது வேறு ஒருவருக்கு மாற்றி கொடுக்க நினைத்தாலோ எங்கள் நிறுவனம் முன்னின்று அதை மாற்றி கொடுக்கும். நீங்கள் முதலீடு செய்த அந்த 3 லட்சம் ரூபாயை உங்களுக்கு முழுமையாக திருப்பி அளிக்கும் வகையில் இந்த திட்டத்தை மாற்றி அமைத்திருக்கிறோம். அதனால் 3 லட்சம் ரூபாய் நீங்க முதலீடு செய்து இந்த தொழிலை தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் தொடங்கலாம். இது தோல்வி அடையுமானால், இல்லை உங்களால் வெற்றியடைய முடியவில்லை என்றால் நீங்கள் முதலீடு செய்த அந்த 3 லட்சம் ரூபாயை திருப்பி கொடுப்போம் என்ற உத்தரவாதத்துடன் உங்களுக்கு இந்த தொழிலை நாங்கள் பொறுத்த வரைக்கும் அறிமுகப்படுத்துகிறோம். பயப்பட தேவையில்லை. இது தொழில் வாய்ப்பு. உங்ககிட்ட உங்க ஊர்ல உங்கள் பகுதியில் உங்களால் நிர்வகிக்கப்படும் அலுவலகத்தின் மூலம் இந்த தொழில் நடைபெறுகிறது. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் முதலீடு செய்யும் பணம் கம்பெனியில் இருக்க போறதில்லை. அத்தனை முதலீடும் உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களாகவும் மார்க்கெட்டிங் செய்வதற்கு தேவையான பொருட்களுக்காக மட்டுமே அந்த 3 லட்சம் ரூபாய் முதலீடு பயன்படுத்தப்படுகிறது. எதிர்வரும் காலத்தில் உங்களுக்கு இந்த தொழில் பிடிக்கவில்லை, விலக நினைத்தாலும் முழுமையாக 3 லட்சம் ரூபாய் திருப்பி அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்துடன் கூடிய கம்பெனி அக்ரிமெண்ட்டோட இந்த தொழிலை தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு செல்ல முடிவு பண்ணியுள்ளோம். அதனால் ஒவ்வொரு தாலுகாவிற்கும் ஒரு நபர் மட்டும் வழங்கலாம் என்று முடிவு செய்வதால் வாடிக்கையாளர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த Coolking UPVC windows and doors மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. அசுர வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் அனைவரும் இன்று எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கக்கூடிய லெவலுக்கு குறுகிய காலத்தில் இந்த பிராண்ட் மாபெரும் வளர்ச்சியை கண்டுள்ளது. அந்த அளவிற்கு உலக தரத்தில் உள்ளூரில் தயாரிக்கப்படும் Coolking UPVC windows and doors விநியோகஸ்தராக நீங்கள் வாய்ப்பை பெற்று விற்பனை முகவராக உங்கள் பகுதியில் செயல்படுவதன் மூலம் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் மாதம் குறைந்தபட்சம் 75,000-உம் அதிகபட்சம் சில லட்சங்களையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பினை பெறுவீர்கள். இப்படிப்பட்ட வாய்ப்புகளை இதுவரை எந்த நிறுவனமும் வழங்கியதில்லை, வழங்கப் போவதும் இல்லை. வாய்ப்புகள் உங்களுக்கானது. இதை பயன்படுத்தி தொழில் தொடங்கி எதிர்காலத்தில் நீங்களும் ஒரு தொழிலதிபராகுங்கள். நன்றி, வணக்கம்.